மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. ஓ, செம்மையாக இருக்குங்க. Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். எனக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல செம்மைய கார சாரமாக அட்டகாசமான சுவையில் ஒரு காடை கிரேவி வந்து செய்ய போகிறோங்க. அதுவும் நம்மளே மசாலாலாம் ரெடி பண்ணி சூப்பராக அதே டைமில் ரொம்ப சிம்பிளாகவும் செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளே Easwari samayal சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. காடை கிரேவி செய்கிறதுக்கே நான் வந்து ஒரு நாலு காடை வாங்கி இந்த மாதிரி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேங்க. அடுத்து வீட்டில் வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ இதுக்கு வந்து மசாலா சேர்த்து அப்ளை பண்ணலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ரெண்டு குழிக்கரண்டி தயிர் சேர்த்திக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் பெப்பர், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நம்ம இந்த மாதிரி மசாலாலாம் இதில் சேர்த்தி நல்லா ஊற வச்சு அடுத்து எடுத்து செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து எல்லாமே நல்லா கலந்துட்டேங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாங்க. நம்ம மசாலாலாம் ரெடி பண்ண வரைக்கும் இது வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டுருக்கட்டுங்க. இப்போ நம்ம காடை வறுவலுக்கு வந்து நல்ல ஒரு மசாலா வறுத்து பொடிச்சிக்கலாங்க. இந்த மசாலா சேர்த்து செஞ்சோன்னா நம்ம வந்து ஹோட்டல் ஸ்டைலில் ஹோட்டல் எல்லாம் செய்கிற மாதிரி அதே ஒரு டேஸ்ட்டில் நல்லா இருக்குங்க. இந்த மசாலா வந்து இப்போ எல்லாமே வறுத்துக்கலாம். நான் என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மல்லி ரெண்டு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், கசகசா ஒரு ஸ்பூன், நாலு கிராம்பு, இந்த அளவுக்கு வந்து கல்பாசி ஒரு ரெண்டு சின்ன துண்டு எடுத்துருக்குறேங்க, ரெண்டு வரமிளகாய், ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்புங்க. இதை வந்து இப்போ நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்துக்கணுங்க. நம்மளுக்கு மசாலா வந்து நல்லா செவக்க நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். ஒரு நூற்றி ஐம்பது சின்ன வெங்காயம் வந்து உரிச்சிட்டு பெரிய பெரிய பீஸாக உள்ளதெல்லாம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதை சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம்.
இந்த தக்காளி சேர்த்து ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் வதக்கினா போதுங்க, ரொம்ப வதங்கணும்னு இல்லை. தக்காளி வந்து இந்த அளவுக்கு தோலெல்லாம் லைட்டாக சுருங்குற அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. இதை எடுத்து ஆற வச்சுட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ காடை கிரேவி செய்யறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஒரு கடாய் வச்சுருக்கேன். மூணு கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒன்று, ரெண்டு, மூணு. தாளிப்புக்கு பட்டை சோம்பு ரெண்டுமே சேர்த்திக்கலாங்க. பட்டை சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை. இப்போ வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற காடை வந்து சேர்த்திக்கலாங்க. பார்த்தீங்களா, இப்போ பாருங்கள், இந்த மசாலா தண்ணியும் அப்படியே கூடவே ஆட் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. நம்ம கலந்து வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்தணும், இப்போ ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் காடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி விட்டு வந்திருக்கு. மசாலாலாம் கொஞ்சம் நல்லா பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாங்க. இதோட நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பொடியும் சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்ம மசாலாவோட காடை வந்து நல்லா கலந்து விட்டுட்டோங்க. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டுடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டுங்க. நம்ம மசாலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்குங்க. பார்த்தீங்களா, அப்படியே வாசமே பார்த்தீங்கன்னா நல்லா கம கம கமன்ட்டு அப்படி இருக்குங்க அந்த வாசம். நம்ம அந்த மிக்சி ஜாரெல்லாம் கழுவிட்டு தண்ணி ஒரு டம்ளர் இருக்குங்க, அதை சேர்த்திக்கலாம். கூடவே இன்னொரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இந்த டைமில் வந்து நீங்கள் காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு காரம் பத்தலை அப்படின்னா கூட திருப்பி சேர்த்திக்கலாங்க. நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். வேகட்டுங்க. நமக்கு கிரேவி வந்து நல்லா பாதி அளவு வெந்துடுச்சுங்க. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்மளுக்கு கிரேவி பார்த்திங்கன்னா நல்லாவே கெட்டியாகி வந்துடுச்சு பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டுங்க. லைட்டாக அந்த கிரேவியும் அந்த காடையோடு சேர்ந்து இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதாவது செமி கிரேவியாக இருந்ததுன்னா நல்லா இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் சுண்டி வரட்டுங்க. நம்ம கிரேவி வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்கு காடை எல்லாம் வந்துட்டு நல்லா வெந்துடுச்சு. இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சப்பாத்தி சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க வச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி ஒரு கிரேவியும் அதோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரசமும் வச்சாலே நம்மளுக்கு லஞ்சுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக நம்மளுடைய லஞ்ச் மெனு வந்து முடிஞ்சிடுங்க. பார்த்தீங்களா, நல்லா வெந்து கறி வருது, சூடாக இருக்குது. பாருங்க, மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. ஓ, செம்மையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. காடை செமி கிரேவி வந்து அட்டகாசமான சுவையில் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.